அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தற்சமயம் நாம் பார்த்து கொண்டிருப்பது கொடிக்கால்பாளையம் மேலத்தெருவில் அமையப்பட்டுள்ள அமீர் நகர். அமீர் நகர் வந்து நம்ம கொடிக்கால்பாளையம் மேலத்தெருவிலேருந்து ரொம்ப இலகுவான முறையில் ஈஸியாக வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், அது உள்ளே வந்துடலாம். இந்த பாருங்கள், இது பின்னாடி பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக மேலத்தெருவோட உள்ள வீடுகளின் பின்புறம். இது எந்த இடத்துக்கிட்ட கரெக்டாக உள்ளே வருதுன்னா, கப்பகாரா வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு பாதை அமைச்சு அந்த பாதையிலேருந்து நேராக உள்ளே வந்து ரோடு கனெக்ட் ஆகிடுது. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொடிக்கால்பாளையம் உள்ளரே போகாமல் மேலே தெருவுலேயே பக்கத்தில் இருக்கிறதுனால பேங்க்கு, அதே மாதிரி வந்து அறுபது பாபா தர்கா, மேலத்தெரு ஜாமிகுல் மஸ்ஜிது எல்லாமே மிகவும் அருகாமையில் அமையப்பெற்ற ஒரு இடமா இருக்குது. அதே மாதிரி உள்ள இந்த இடத்துலேருந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா அந்த காமிக்கக்கூடிய இந்த பகுதி தான் வந்து இந்த அமீர் நகருக்கு நுழைவாயில். இந்த நுழைவாயில் உள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா நேராக அழகாக இதால் எக்ஸிட் ஆகணும். அதாவது உங்கள் பிள்ளைங்க வந்து இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகணுன்னா அருகாமையில் இந்த ரோடு எக்ஸிட் ஆகுது பாருங்கள். இப்படியே நேராக போனோம்னா கொடிக்கால்பாளையம் விஏஓ கிராம அலுவலர் இப்போ செல்லும் வழி, அந்த வழிக்கு போய் நேராக நீங்கள் ராமைக்கர் ரோட்டை கனெக்ட் பண்ணிடலாம். அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஃபாத்திமா ஸ்கூலு, சாய்ராம் ஸ்கூலு எல்லாம் அக்சஸ் பண்ணிடலாம். இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாருங்கள், குடியிருப்பு வளாகம், அதாவது ராமைக்கர் ரோட்டில் அமையப்பெற்று அந்த பக்கம் பாதை மூலியமாக வரக்கூடிய வகையில் உள்ள வீடுகளின் இதை தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது இல்லாமல் இந்த வளாகத்தை சுற்றி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி வந்து பவுண்டரி அமைச்சு இந்த பாருங்கள், ரெடிமேட் இது போட்டு ரெடிமேட் செவரும் அமைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூங்காவிற்காக வந்து இந்த பாருங்கள், பூங்காவுக்கு அந்த இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து பூங்கா இருக்குது. அதே போன்று பார்த்தீங்கன்னா இங்கே மனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 600 சதுரடியிலேருந்தே மனைகள் இருக்குது. 9 லட்சம் ரூபாயிலேருந்தே நீங்கள் வந்து மனைகளை வந்து இங்கே வாங்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 600 சதுரடி, 1000 சதுரடி, 1200 சதுரடி போன்ற அளவுகள்லாம் இங்கே மனைகள் இருக்குது. மனைகள் தேவைப்படக்கூடியவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடனடியாக வந்து நீங்கள் இங்கே வந்து 2 தொலைபேசி நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். அந்த தொலைபேசி நம்பரில் வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி நேரடியாக நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு வந்து நீங்கள் பார்த்து உங்களோட இடத்த முன்பதிவு செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா இங்கே இதுக்கு பக்கத்தில் நம்ம கொடிக்கால்பாளையத்தில் மிகவும் அருகாமையில் இருக்கிறதுனால உடனடியாக எல்லாருமே வந்து புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மிகவும் விரைவாக வந்து நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து அந்த இதை வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிடுங்க. இதில் கீழே வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த நம்பரில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த நம்பரை வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து பேசி புக் பண்ணிக்கலாம். முதல் நம்பர் சொல்கிறேன் கேட்டுங்க. சகோதரர் பாசா 9789769808. மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன் கேட்டுங்க. 97 89 76 98 08. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 55886668 இந்த எண்ணுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு நான் நம்பர் வந்து இந்த டேஷ்போர்ட்லேயே கீழே நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அந்த நம்பரையும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதிலேயே நீங்கள் பார்த்து இந்த தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு மனையை கொண்டு போய் அழைச்சி கொண்டு போய் காட்டுவாங்க. நீங்கள் உடனடியாக நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். இதில் பாதைகள் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு. இந்த இப்போ நீங்கள் எய்த்தாப்பில் பார்த்துக்கிட்டு இருக்குது புதுப்பள்ளி தர்கா. இந்த புதுப்பள்ளி தர்காவில் அந்த ஒரு பைக் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. அதுதான் மேலத்தெரு பூங்காவில் இருந்து நம்ம வந்து விவோ ஆஃபீஸ் வழியாக ராமக்கேரி ரோட்டுக்கு செல்லக்கூடிய பாதை. இங்கேருந்து அழகாக நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கேருந்து அங்கே போய் கனெக்ட் ஆகிடுது. அந்த கனெக்ட் ஆகிற வழி மூலியமாக நீங்கள் உங்கள் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு திருவாரூர் போகிறதுக்கு இந்த வழியாகவும் நம்ம சாய்ராம் ஸ்கூலு, ஃபாத்திமா ஸ்கூலு உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து இன்ஷால்லா அங்கே உங்கள் பிள்ளைகளெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு இந்த வழியில் ரொம்ப ஈஸியாக போயிடலாம். வந்து இது வந்து ஊரோட ஒரு முக்கியமாக மேலத்தெரு ஊரோட உள்ள வர வழியிலேயே இது அமையப்பட்டிருக்கிறதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் நீங்கள் வீடு கட்டினா வாகன போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சல்களும் இருக்காது. துரிதமான முறையில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஃப்ளாட் தேவை உள்ளவங்க உடனடியாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, வந்து நான் கொடுத்த நம்பர் 2 நம்பர் சகோதரர் பாசா மற்றும் 965588 என்னுடைய நம்பர். இந்த 2 நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மனைகளை புக்கிங் செஞ்சுக்கோங்க. ஏன்னா விரைவான முறையில் புக்கிங் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு குடியிருப்பு வளாகத்தில் உங்களுக்கு ஃப்ளாட் தேவைப்பட்டுச்சுன்னா உடனடியாக கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதே போன்று இதில் வந்து நாங்கள் ஒரு லிங்க் கொடுக்குறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்தோட வரைபடம் முழுவதுமாக உங்களுக்கு ஆன்லைன் செய்யப்படும். அந்த இதில் நீங்கள் வந்து உங்களோட ஃப்ளாட்டை வந்து நீங்கள் எந்தெந்த ஃப்ளாட் இருக்குது, என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த இடத்தோட இதை வந்து நீங்கள் மேப்பை வந்து பார்க்குற மாதிரி வசதி ஏற்படுத்தியிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஆனால் வந்து இந்த இடங்க வந்து அல்லாஹ்வோட கிருபையில் அருமையான முறையில் அமைஞ்சிருக்கு.
வலைக்கும் சலாம் தலாய் பரக்காத்துக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனால் இந்த இடத்துல வந்து என்ன மனைகள் என்ன ரேட்லேருந்து என்ன சதுரடியிலேருந்து என்ன நம்மகிட்ட இருக்குது இங்கே?
அதாவதுமா குறைந்தபட்சம் நான் விலையில சொல்லணும்னா 9 லட்சம் ரூபாயிலேருந்து இருக்குது ஸ்டார்டிங் இருக்குது.
ம் சரி,
சதுரடியில் 450 சதுரடியிலேருந்து நமக்கு 2950 சதுரடி வரைக்கும் நம்ம மனையோட அளவுகள் இருக்குது. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி 1000, 1200, 750, 1500, 1800 இந்த மாதிரி தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்க விருப்பத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லதுண்ணா. அதே மாதிரி வந்து இந்த பூங்காக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கிருக்கீங்க இல்லைண்ணா, அது எவ்வளோ என்ன பூங்காக்குன்னு இடம் ஒதுக்கி இருக்குது?
அது வந்து ஒரு 9700 சதுரடி பூங்காக்குன்னு ஒதுக்கியிருக்கோமா.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதே மாதிரி வந்து இங்கே பக்கத்தில் அருகாமையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய இடங்களை பற்றி சொல்லணும். உதாரணத்துக்கு ஜாமியுல் மஸ்ஜிது, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், அதே மாதிரி பேருந்து வசதிகள் குறித்து சொல்லுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். பேருந்து வச்சு இந்த பக்கத்தில் ஒரு 200 மீட்டரில் இந்த பூங்காக்கு பக்கத்தில் பேருந்து நிறுத்தம் இருக்குது. இப்போ நீங்கள் நிற்கிறீங்களா, உங்களுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ராமைக்கு ரோடுங்கிற கேட்குற ரோடு, சாய்ராம் ஸ்கூலு, ஃபாத்திமா ஸ்கூலு எல்லாமே இதில் இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். ஆ ம்
அந்த விஐபி நகர், அந்த இங்கேருந்து அந்த ரோடு தெரியும் நமக்கு, உங்களுக்கு பின்னாடியே தெரியும் அந்த ரோடு.
ஆ ஆமாம், பின்னாடி எடுத்தோம். ஆ இருக்குது. ஆ
டவுனை ஒட்டி மிக அருகாமையில் இருக்குது. அனைத்து வசதிகளோட பிள்ளைங்களை பள்ளிக்கு படிக்க வைக்கிறது கொள்றதுக்கோ அது மாதிரி. அதனால நம்ம மின்கம்பக்கத்தில் நம்ம 14 மின்கம்பத்துக்கு பணம் கட்டியாச்சு. இன்னும் இன்ஷால்லா ஒரு 3-4 நாளில் வந்து மெட்டீரியல் இல்லைன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
வந்தோன்னு வந்து அதையும் போட்டு லைன் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க இன்ஷால்லா.
ம் ஆனால் அதே மாதிரி இங்கே ஜாமியுல் மஸ்ஜித் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்? இங்கே நம்ம மேலத்தெரு பள்ளிவாசல், முஹல்லா பள்ளிவாசல் 300 மீட்டர் இருக்கும்.
ஒரு 300 மீட்டர் இருக்கும். ஆமாம்
அப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் எல்லாமே நம்ம அந்த முனைக்கு போகிறதாலே நம்மளுக்கு 300 மீட்டர் தான் இருக்கும்.
ஆமாம். அதே மாதிரி கீழே திருப்பள்ளிக்கு போகணும்னா நீங்கள் இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் இருக்கும். அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
வித்தியாசம் இல்லை.
ஆமாம்,
சாலைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது.
எந்த பக்கம் வேணாலும் பூந்து போகலாம் வரலாம். இந்த பூங்காலேருந்து மேலத்துலேருந்து ராமகிரி ரோட்டுக்கு போகிறதுக்கு இந்த சாவு சாப்பிடல சொல்லி அப்படியே போயிடலாம் அந்த பக்கத்தில்.
ஆமாம்.
இந்த பக்கம் நீங்கள் கடத்தல் போகலாம், இந்த ஜாமியல் மஸ்ஜித் வழியா அப்படியே போய் அந்த பக்கம் போயிடலாம். எல்லா பக்கமும் நல்ல வசதியோட அனைத்து இதுவும் இருக்கு. மனை கட்டி வீடு கட்டி மனை வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப அனைத்து சௌகரியமும் இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்ண்ணே. ஆமாம், பக்கத்துலேயே வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம இங்கே இந்த விவோ ஆஃபீஸ் வழியாக கூட நம்ம சாய்ராம் ஸ்கூலுக்கும் ஃபாத்திமா ஸ்கூலுக்கும் போகிறது ரொம்ப.
ஆமாம், மனை அருகிலே விவோ ஆஃபீஸ் இருக்கு.
ஆமாம், எல்லாமே அருகாமையில் இருக்குது.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ்.
நல்லதுண்ணே, இன்ஷா அல்லாண்ணே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அலைஹிஸ்ஸலாம்.